அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்னும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. சுந்தரர் கேள்விப்பட்டு இருப்பீங்க. நம்ம முந்தியே அவரெல்லாம் பற்றி ரொம்ப ரொம்பவே படிச்சிருக்கோம். அந்த சுந்தரர் நம்ம இது கணக்கில் வாராரு. ஒரு இடத்துல பிறந்து ஒரு இடத்துல வளர்ந்த கணக்கில் அவர் வாராரு. அதனால் அவரை கொஞ்சம் கொஞ்சம் பா ரசனையோடு பார்க்க போகிறோம். அது பார்த்தது தான், பழசு தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சும்மா அதை இது பண்ண போகிறோம். அவர் அவர் திருநாவலூர் அப்படிங்கிற ஊரில் சடையனார் இசைஞானியார் அப்படிங்கிற இருவருக்கும் பிள்ளையாக பிறந்தார். ரொம்ப அழகாக இருப்பாராம். அந்த சிவபெருமானே அவர் அழகில் மயங்கினாராம். அதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த சுந்தரரே யாருன்னு சொன்னால், சிவபெருமான் ரொம்ப அழகாக இருப்பாராம். அவர் ஒரு நாள் அந்த நிலக்கண்ணாடி முன்னாடி நின்னாராம். அந்த அழகை பார்த்து அவரே ரசித்து, சுந்தரா இங்கே வான்னு சொல்லி அந்த நிலக்கண்ணாடியில் உள்ள பிம்பம் முன்னாடி வந்து நின்னதாகவும், பிறகு அவருக்கு பாடிகார்ட் மாதிரி கூடயே இருந்ததாகவும், அப்புறம் மேலே மேல் உலகத்தில் இருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக உலகத்துக்கு போய் பிறவி எடுத்துகிட்டு வான்னு சிவபெருமான் சொன்னதாகவும், அங்கே வந்து சடையனார் இசைஞானியாருக்கு பிள்ளையாக பிறந்து தெருவில் தேர் உருட்டி விளையாடிக்கிட்டு இருந்தாராம் அழகா. அதை திருமுனைப்பாடி அந்த நாட்டை ஆண்ட மன்னன் நரசிங்க முனையனார் அப்படிங்கிற மன்னர் அந்த ரூட்டில் போயிருக்காரு. அந்த குட்டி புள்ள தேர் இழுத்து போகிற அழகை பார்த்து அவர் தேரிலிருந்து இறங்கி வந்து அந்த பிள்ளைய தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அந்த பிள்ளையோட வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு போகிறாரு. அங்கே போனால் அவர் சடையனார் இவருக்கு ஃப்ரெண்டு தானா, இந்த மன்னனுக்கு ஃப்ரெண்டு தான். உன் பிள்ளைய பார்த்தேன், எனக்கு ஆசை வந்துருச்சு, நானே வளர்க்க போகிறேன், எனக்கு கொடுத்துருன்னு கேட்டுக்காரு. உடனே கொடுத்துட்டாரு. ஆக ஓரிடத்துல பிறந்துட்டு மன்னர் இடத்துல வளர்றான், இளவரசன் மாதிரி வளர்ந்தான்.
நல்ல ஹை லெவலில் தான் வந்திருக்கான். அவனுக்கு திருமணம் ப வயது வந்தது. பெண்ணெல்லாம் பார்த்தாங்க. மணமேடையில் உட்காந்துருக்காரு. அந்த நேரம் ஒரு கிழவனார், குடு குடு கிழவனார் வந்தார். ஒரு ஓலையை கையில் கொண்டு வந்தார். நிறுத்துங்க, கல்யாணத்தை நிறுத்துங்க. ஏன், என்ன விஷயம், எதுக்காக நிறுத்த சொல்ற? இவன் என்னுடைய அடிமை. யோ, உனக்கு என்ன கிறுக்கா? உன் வயசு என்ன, என் வயசு, உனையக்கு என்னைய போய் அடிமை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்க. ஆ, உன் தாத்தன் பாட்டன் எல்லாம் எழுதி கொடுத்த ஓலை இருந்தால் கையில் வச்சுருக்கேன் பாரு அப்படின்னா, இவருக்கு என்ன பைத்தியமா? கூட்டத்தை பார்த்து சொல்கிறாரு சுந்தரர், இவன் பைத்தியமா, இவன் யாருன்னே தெரியாது, திடீர்னு வந்துக்கிட்டு ஆப்பேன் பாட்டன் எழுதின ஓலைங்கிறான், கொண்டா அப்படின்னு அதை பிடுங்க போகையில் அப்படி எப்படி போ பிடுங்க முடியுமா, நீ பிடுங்கி கிழிச்சு போடுவியே அப்படின்னு சிவன் ஓட, அந்த கிழவனார் ஓட, ச சுந்தரர் ஓட, அந்த காட்சி ரொம்ப சூப்பராக ஓடி பிடிச்சி விளையாடி கடைசி நின்று, அப்புறம் ஏதோ ஒரு ஊரில் போய் அது கோர்ட்டு மாதிரி அங்கே உள்ள ஆளுக எல்லாம் சொல்லியாச்சுன்னா அது போல் நடக்கணும், அங்கே போய் நம்ம வாதத்தை வச்சுக்கிடுவோம், இங்கே அது உங்கள் ஊர், இங்கே நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனாங்க. அங்கே போனால் எல்லா ஆளுகளும் பஞ்சாயத்து ஆளுகள்லாம் உட்காந்துருக்கு. என்ன வழக்குன்னா, இப்படி இவன் எனக்கு அடிமை, அவங்க முன்னோர்கள் எழுதி கொடுத்த ஓலை இருக்குது, அவன்கிட்ட கொடுத்தா கிழிச்சு போடுவான், அதனால் நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள்லாம் ஒப்பந்தம் பண்ணி அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அவங்கெல்லாம் ஆராயிறாங்க எழுத்தை பார்த்து. ஏன்னா அந்த காலத்தில் யார் எழுத்து எப்படி இருக்கும்னு என்ன எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி அது பழைய பத்திரங்களெல்லாம் எடுத்து பார்த்து கண்டுபிடிச்சி, இதுதான் உங்கள் பாட்டன் தான் எழுதுனதுப்பா, அதில் டவுட்டு கிடையாது, நீ அவனுக்கு அடிமை தான், அவனுக்கு கல்யாணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போ பின்னாடின்ட்டாங்க.
வேற என்ன செய்ய, கல்யாணமெல்லாம் போச்சு, பின்னாடியே போயிட்டார். அந்த முதியோருக்கு பின்னாடியே சுந்தரர் போனார். முதியவர் வந்து ஒரு கோவிலுக்குள்ளே நுழைஞ்சார். ஆளையே காணோம். அப்போ தான் இவர் சரி வந்தது இறைவன் போல அப்படின்னு ஒரு கொஞ்சம் அவருக்கு உணர்வு வந்திருக்கும் போல் அந்த நேரம் உருக்கமாக பாடியிருக்காரு. உடனே அந்த நேரத்திலேயே சிவபெருமான் பார்வதியோட காட்சி அளித்ததாகவும், நீ என்னுடைய எனக்காகவே இது பண்ணவன் பாடல் எல்லாம் பாடி இரு அப்படின்னு சொன்னாராம். ஆக சுந்தரர் கதையும் படிக்க படிக்க நல்லா இருக்கும். நான் இப்போது லைட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு திருப்புதல் மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அப்புறமா அவருக்கு லவ் ஒரு பெண்ணை க கல்யாணத்தை நிறுத்தி கூப்பிட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கல்யாணமும் பண்ணுறாரு, பண்ணி வைக்கார். அதில் ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு இன்னொரு பெண்ணு மேலே, நாட்டியக்காரி மேலே ஆசைப்பட்டார் சுந்தரர். அப்போது முதல் மனைவி இருக்காளே, அடுத்து ஒரு நாட்டியக்காரியை போய் இது பண்ணுறிய தப்பு. சரி, அவர் சுந்தரரை தன்னாளுன்னு வச்சுருக்காரு சிவபெருமான். சுந்தரருக்கு ஈடு அவருக்கு வேற ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு நண்பனாக வச்சுருக்காரு. அதனால இவனுக்காக தூது போகிறார் அங்கே. காதல் தூது போகிறார் கடவுள். அடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சுட்டு அடுத்து முதல் ஒய்ஃபு கோபத்தில் இருப்பாள், அவளை தாஜா பண்ணுறதுக்கும் ஒரு தடவை இல்லை, நிறையா தடவை சிவபெருமான் வேறு வேடம் தரித்து அவனை ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு சொல்ல சொல்கிறாரு. அவ சிவபெருமான்னு தெரியாமல் அவன் கூட சேர்ந்தா நீ இப்படி தான் இருப்போ அப்படின்னு நல்லா ஏசி விட்டுடுறா. அது வர ஒரு நாள் சிவபெருமான் உருவத்திலேயே வந்தார். ஐயோ சிவபெருமானில் வந்துக்கிட்டு இருக்காரு போலன்னுட்டு அவ இது பண்ணுனா அந்த கதையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பழசை நீங்கள் பார்த்தீங்கன்னா சுந்தரர் நாயன்மார்கள் வரிசையில் போட்டிருக்கோம். எல்லாம் படித்து கொஞ்சம் முன்னேற பார்க்கலாம். நன்றி நேயர்களே.